அயோத்தியை இழந்த பாஜக. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் இருந்த பாபர் மசூதியை இடித்து மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோவிலை கட்டி இந்த நிகழ்வை வைத்தே அரசியல் பிழைப்பு நடத்தி வருகிறது பாஜக. எதிர்க்கட்சிகள் மோடி அரசை பற்றி ஏதாவது விமர்சனம் செய்தால் ராமர் மூலமாக எதையாவது கூறி பிரச்சனையை திசை திருப்பும் வாடிக்கையான சம்பவங்களை பாஜக தொடர்ந்து அரங்கேற்றி வந்த நிலையில் தற்போதைய மக்களவைத் தேர்தலில் கூட இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அயோத்தி ராமர் கோயில் இடிக்கப்படும் என பிரதமர் மோடி கூறி பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்நிலையில் பாஜகவின் ராமர் அரசியல் ஆதாயத்திற்கும் பிரதமர் மோடியின் வகுப்புவாத பிரச்சாரத்திற்கும் அயோத்தி தொகுதியையும் உள்ளடக்கிய பைசாபாத் மக்களவை தொகுதி மக்கள் தங்களது பதிலடியை கொடுத்துள்ளனர். அதாவது பைசாபாத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் லல்லு சிங்கை தோல்வியடையச் செய்து மக்கள் சாட்டையை சுழற்றியுள்ளனர். இரவு 7 மணி நிலவரப்படி பாஜக வேட்பாளர் லல்லு சிங்கை எதிர்த்து போட்டியிட்ட இந்தியா கூட்டணி வேட்பாளர் அவதேஷ் பிரசாத் 54,567 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியின் விளிம்பில் இருந்தார். இதன் மூலம் தனது அரசியல் ஆதாய பொருளான அயோத்தியை இழந்துள்ளது பாஜக.